வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. நம்ம பார்க்க போகிறது கிராம உதவியாளர் காலி பணியிடங்கள், அது சம்மந்தமான தகவல் தான். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து லாஸ்ட் இயருக்கான கிராம உதவியாளர் பணியிடங்கள். ஸோ இதற்கு வந்து எப்படி அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு அப்படின்ற தகவலை நியூஸ் கிட்டில் பார்த்துருந்தீங்க, அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ லாஸ்ட் இயரில் வந்து என்ன மாதிரியான ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி கவர்மெண்ட் ஆட்சியர்கள், அதாவது ஒரு ஒரு மாவட்ட ஆட்சியர்கள் தான் இதை வந்து முன்னாடி நின்று அதை எடுத்து நடத்தி முடித்தாங்க. ஸோ அதே போலவும் இந்த முறையும் மாவட்ட ஆட்சியர்கள் தலைமையில் தான் இதற்கான அனைத்து நடவடிக்கைகளுமே நடக்கும் அப்படின்றத தெரிஞ்சுங்க. கூடிய விரைவிலேயே இதற்கான அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மேக்ஸிமம் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமான நிலவையில் இருக்குது. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஜூன் மாதத்தில் இதற்கான அறிவிப்பு அப்படின்றது வெளியாகும். ஸோ அறிவிப்பு வெளியாச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப நாள் டைம் அப்படின்றது கொடுக்க மாட்டாங்க. ஸோ மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 மந்த்துக்குள்ளேயே இதற்கான அனைத்து வேலைகளுமே முடிஞ்சிடும். ஸோ எழுத்து தேர்வு வைக்கிறதா இருந்தாலும் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு, இது எல்லாமே முடித்து ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு உடனே முடிச்சிருவாங்க. ஸோ 5ஆம் வகுப்பு குவாலிஃபிகேஷன் தான். நீங்கள் வந்து 5வது வகுப்பு படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. ஸோ அதனால் அனைத்து நபர்களுமே தயாராக இருங்க. கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது ஜூனில் வரதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஜூனில் கொடுத்தாங்கன்னா ஜூலை அல்லது அக்டோபரில் ஜாயினிங் அப்படின்ற மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் இப்போ இருந்தே ரெடி ஆகிக்கிங்க. என்ன படிக்கணும், என்ன சிலபஸ்ஸு, எக்ஸாம்ஸ் எப்படி இருக்கும், இன்டர்வியூ எப்படி இருக்கும் அப்படின்ற முழுமையான தகவல்கள் நம்ம ஆல்ரெடி வீடியோக்களாக போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க ஒரு முறை பார்த்துங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.